அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வடசென்னை மாவட்டம் கண்ணதாசன் நகர் கிளை சார்பாக இந்த மாபெரும் மார்க்க விளக்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்றவனாக இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு சத்திய மார்க்கத்தில் உள்ள செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த விளக்க கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சுன்னத் வல் ஜமாத் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அங்கே தொழுகக்கூடிய மக்களுக்கும் ஒரு செய்தியை என்னுடைய தலைமை உரையிலே நான் நினைவுபடுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் செயல்படக்கூடியதுதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். இப்படி செயல்படக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினரை தமிழகம் முழுவதும் நாங்கள் சுன்னத்துல் ஜமாத் கொள்கையை சார்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எதிர்க்கக்கூடிய ஒரு காட்சியை அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா சொல்லணும்னு சொன்னாக்க, இந்த பகுதியில் உள்ளவங்க கூட வாரம் வாரம் தங்களுடைய ஜும்மா உரைகளில் மார்க்கத்தை பேசுகின்றோம் என்ற பெயரில் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி திட்டிட்டு போகக்கூடியதை வழக்கமா வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் எங்களுடைய காதுக்கு வந்திருக்கின்றது. இதெல்லாம் எதுக்கு நாங்க சொல்றோம்னு சொன்னாக்கா, இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நாங்கள், இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இது போன்ற எதிர்ப்புகளையும் இது போன்ற விமர்சனங்களையும் கடந்த 30 ஆண்டுகளாக நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பள்ளிவாசலிலே தொழக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், எதிர்க்கக்கூடிய இடத்தில் எங்களுடைய பிரச்சாரமும் எங்களுடைய கொள்கையும் இருக்கிறதா? எங்களை ஏன் அவர்கள் எதிர்க்கிறார்கள்? என்ன காரணம்? ரஜினி ரசிகர் மன்றம் என்று சொல்லி, கமல் ரசிகர் மன்றம் என்று சொல்லி, விஜயகாந்த் ரசிகர் மன்றம் என்று சொல்லி, விஜய் ரசிகர் மன்றம் என்று சொல்லி, அஜித் ரசிகர் மன்றம் என்று சொல்லி நடிகர் பின்னால் கொடி பிடிக்கக்கூடிய கூட்டமாக இந்த மக்கள் இருக்கிறார்களா? இஸ்லாமிய சமுதாயத்திலே இப்படி சினிமா கூத்தாடிக்கு பின்னாடி வழி நடத்துறீங்களே சொல்லி எதிர்க்கிறார்களா?
என்ன காரணம்? குடிகாரர்களாக இருக்கிறார்களா? புகைப்பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினர் இருக்கிறாங்களா? வட்டி, வரதட்சணை, புகை, இந்த மாதிரி எத்தனையோ இன்னைக்கு தீமையான காரியங்கள் இருக்குது, இதை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? ஏன் எதிர்க்கிறார்கள்? கொஞ்சமாவது இதை நீங்க சிந்திச்சு பார்த்திருக்கிறீங்களா? என்ன காரணம் இருக்கு பின்னாடி? எங்களை எதிர்ப்பதற்கு இவர்கள் பள்ளிவாசல் உள்ள நுழையக்கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாங்கள் செய்த பாரதூரமான காரியம் என்ன? பட்டியல் போட முடியுமா? விளக்க முடியுமா? எதுக்காக எதிர்க்கிறாங்க எங்களை? ஒரே ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இமாம்களாக இருக்கக்கூடியவர்கள், இன்று முத்தவல்லிகளாக இருக்கக்கூடியவர்கள், தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய அவருடைய பொழப்புல நாங்க கையை வச்சிருக்கிறோம். இவங்க இது எதிர்க்கிறதுக்கு இதுதான் அடிப்படையான காரணம். வந்திருக்கக்கூடிய இந்த மக்களை கேளுங்களேன், எல்லாருமே முஸ்லிம்கள் தான். இதுல நாங்க எங்களுடைய வீடுகளில வார வாரம் வியாழக்கிழமையான இமாம கூப்பிட்டு பாத்தியா ஓதுறோம்னு சொல்றவங்க மட்டும் கை தூக்குங்களேன், ஆண்களும் பெண்களும். இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, இமாம கூப்பிட்டு நாங்கள் பாத்தியா ஓதுவதில்லை என்ற ஒரு முடிவை இவர்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய ஏகத்துவ பிரச்சாரம் அமைந்திருக்கிறது. இதுதான் காரணம். இவங்களுடைய வருமானத்துல ஆரம்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது, சின்ன பிள்ளைகளுக்கு சுண்ணத்து கல்யாணம் ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ண உடனே ஒரு கார்லயோ ஒரு குதிரையிலேயோ ஊர்வலமாக அழைத்து சென்ற காலங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு அதை கண் கூட நீ எங்க தேடினாலும் ஊர் கிராமங்கள்ல போனா கூட இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எப்படி வந்தது? இமாம் வருவார், குழந்தை பிறந்த உடனே நாங்க பேர் வைக்க போறோம், தொட்டில போட போறோம், 40வது நாள் அது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களாக ஆரம்பித்து நடந்த அவருடைய சடங்குகள் எல்லாம் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய ஏகத்துவ பிரச்சாரம் வந்த பிறகு சவக்குழிக்கு அனுப்பப்பட்டு விட்டது. அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு யாரையா கை தூக்குங்க அப்படின்னு சொன்னா கை தூக்கிறதுக்கு ஆள் இல்ல சமுதாயத்துல. இந்த பாதிப்பு தான் இப்ப வருமானத்துல கை வச்சிட்டீங்களே, எவ்வளவு கல்யாண பாத்தியாக போயிருப்போம், எவ்வளவு அந்த இறந்து வீட்டை மையத்து வீட்டுல போய் பாத்தியா ஓதி இருப்போம், 4வது நாள் 7வது நாள் 40 வருஷ பாத்தியா என்று சொல்லி எத்தனை பாத்தியாக்களில் இவர்கள் மண்ணள்ளி போட்டிருக்கிறார்கள் என்ற அந்த விரக்தியில் தான் நம்மளை எதிர்க்கிறாங்க. எதிர்க்கிறதுக்கு வேற ஏதாவது சோர்ஸ் இருக்குதா சொல்லுங்களேன். நீங்க சமுதாயத்தை எடுத்தீங்கன்னு சொன்ன 1-2 மாற்றம் இல்லைங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வந்த பிறகு நீ தீவிரவாதிகள் என்று சொல்லி காலங்காலமாக சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து பாகிஸ்தானை பிரிச்சுட்டு போன, இந்தியாவில் அடிச்சு கொலை பண்ண என்று சொல்லி ஒரு பழியை சுமந்து கொண்டிருந்தோம். நம்முடைய இந்த பிரச்சாரங்கள் வந்த பிறகுதான் நீ நானும் மாமன் மச்சான் என்று சொல்லி எல்லா சகோதரர்களையும் அழைத்து அவரோடு பேசி இந்த தீவிரவாதிகள் நாங்கள் இல்லை என்ற இந்த திரையை அகற்றினது தௌஹீத் ஜமாஅத். இது மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னா கத்தி எடுத்துட்டு போறேன், வெடிகுண்டு வைக்க போறேன்னு சொல்லி அந்த சிந்தனை வந்து விடக்கூடாது என்று சொல்லி இளைஞர்களை எல்லாம் திசை மாற்றியது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத். எதுக்கு எதிர்க்கிறீங்க? இளைஞர்கள் வழிகெடுத்திருக்கிறோமா? நீ போய் பாரு, இன்னைக்கு சமுதாய இளைஞர்களும் சமுதாய இளைஞர்களும் செய்யக்கூடிய காரியத்தை பார். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் அவர்கள் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் எவ்வளவு கட்டுப்பாடு வச்சிருக்கிறோம், எவ்வளவு ஒழுக்கமா இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சமுதாயத்தை திசை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வந்து பார்க்கின்ற போது எதுக்குப்பா எதிர்க்கிற, என்ன பண்ணனாங்க? வட்டி வாங்கணுமா? வட்டி வியாபாரத்தை ஆதரிச்சோமா? வட்டி வாங்குறவனை மேலே ஏத்துறோமா? சிகரெட் பிடிக்கக்கூடியவர் கூட இங்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி சட்ட திட்டங்களை வகுத்து வைத்துக் கொண்டு ஒரு ஒழுக்கம்னா என்ன, ஒரு மார்க்கம்னா என்ன என்பதை போதிக்கக்கூடிய எங்களை எதிர்க்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எதிர்க்கிறதுக்கு இதுதான் காரணம். இவங்களை வந்து புகழல, இவங்களுடைய வியாபாரம் போயிருச்சு. துவா கேட்கிறோங்க. யார்கிட்ட கேட்கிறோம்? அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும்னாக்க எப்படி கேட்க வேண்டும் என்ற வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். நம்ம இப்ப புதுசா ஆய்வு செய்யலாம் தேவையில்லை. எல்லா வழிமுறையிலும் ஒரு பாத்ரூம் போறீங்களா, ஒரு கழிவறைக்கு போறீங்களா, என்ன சொல்லிட்டு உள்ள போகணும் நபிகள் நாயகம் கத்து தந்திருக்கிறாங்க. பள்ளிவாசல் உள்ள போறீங்களா, என்ன சொல்லிட்டு உள்ள போகணும். அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேட்க போறீங்களா, எல்லாவற்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுறான், உதுவு ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் கேளுங்கள், தலர்ருவன். எப்படி கேட்கணும் அல்லாஹ் கிட்ட? அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான், உங்களுடைய இறைவனிடத்தில் நீங்கள் கேளுங்கள், தலர்ருவன், பணிவாக கேளுங்கள், உப்பியத்தன், ரகசியமாக கேளுங்கள். அல்லாஹ்விடத்துல கேட்கும் போது எப்படி கேட்கணும்னு அல்லாஹ்வே quran ல சொல்லி காட்டுறான். ரெண்டு பேர் இருப்பாங்க, முதலாளி இருப்பாரா, தொழிலாளி இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் பள்ளிவாசலுக்கு வரணும்ல, தொழு வந்திருப்பாங்க. தொழிலாளி என்ன கேட்பாரு? அல்லாஹ் ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்ன முதலாளி ஆக்கி வையி, இதுதானே தொழிலாளி கேட்பாரு. பக்கத்துல இருக்கிற முதலாளி பார்த்தா என்ன நினைப்பாரு? திமிரு பத்தியா, இப்பதான் வந்து சேர்ந்துச்சு, இது இப்படியா? அல்லாஹ் கிட்ட கேட்கிறேன். அல்லாஹ் வந்து இனி உலகத்துல எத்தனையோ பேரை பாக்குறோம், டீ வித்தவன், சீடி வித்தவன், காபி வித்தவன் எங்கேயோ ஒரு நிலைக்கு போகக்கூடியதை பாக்குறோம். என்னுடைய ரப்புல் ஆலமீனுடைய தரத்தை உயர்த்த மாட்டானா? நம்பிக்கை வச்சு அல்லாஹ் கிட்ட கேட்க போறேன். இதை கேட்கறதுக்கு நீ கேட்க கூடாது. யார்கிட்ட கேட்கறது? நான் கேட்பேன், ஆமீன் சொல்லு.
இது அல்லாஹ் சொல்றான் quran ல, ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், இன்னஹு லா யுஹிப்புல் முக்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். நீ எதிர்க்கிறன்றதுக்காக நாங்க பேசுறோம், நீ எதிரு, நீ எவ்வளவு எதிர்ப்பை காட்டினாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை விரும்புவானா, எங்களை நேசிப்பானா, அவனுடைய அன்பிற்குரியவர்களாக நாங்கள் மாறுவோமா என்பதுதான் எங்க சிந்தனை. எதிர்ப்புக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது வரம்பு மீற செயல்பா, அல்லாஹ் கிட்ட கேக்குறீங்களா, பணிவா கேளுங்க, ரகசியமா கேளுங்க, அல்லாஹ் கிட்ட கேளுங்க என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் quran ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதரும் கத்து தந்தாங்க. எத்தனை வக்து அல்லாஹ்வுடைய தூதர் ஜமாத்தை தொழுதிருக்கிறாங்க? 23 ஆண்டு காலங்கள் நபியாக இருந்திருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த மாதிரி நான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஆமீன் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்ன ஒரு சகிகான hadees ஐ நீங்கள் காட்டினீர்கள் என்று சொன்னால், எங்களுடைய மூத்த தலைவர் சொன்னார் 10 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லி. அதே சவால் இப்ப நாங்களும் சொல்றோம். ஒரு சரியான hadees ஐ நீங்கள் காட்டினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கடமையான தொழுகைக்கு பிறகு அவர்கள் துவா செய்ய சகாபாக்கள் ஆமீன் சொன்னார்கள் என்ற அந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தியை காட்டினால் சுன்னத்துல் ஜமாத் ஆலிம்கள் யாரெல்லாம் வரீங்களோ எல்லாருக்கும் 10 லட்சம் வந்து காட்டுங்களா பார்க்கலாம். எவ்வளவு நாளா சவால் விட்டு கொண்டிருக்கிறோம். சமுதாயத்துல மக்கள் அவங்களுடைய தேவையை கேட்கறதுக்கு நீங்க வந்து இடைத்தரகரா நிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுடைய விளைவு எதிர்ப்பதற்கு காரணமா இருக்கு. இந்த சமுதாயத்துல வந்து இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய வருகைக்கு பிறகு இவங்களுடைய வியாபாரம் போகுது, இவங்களுடைய அந்தஸ்து குறையுது, இவங்களை புகழ மாட்டேன், இவங்க நம்மள மாதிரி சாதாரண மனிதர்கள் தானே அப்படின்னு அந்த நிலைகள் எல்லாம் வருகின்ற போது எதிர்ப்பதற்கு இது காரணமாக இருக்கிறது. நீங்க வந்து இதை எதிர்க்கிறீங்கன்னு சொன்னாக்கா நாங்க வந்து ஓடி ஒளிஞ்சிருவோன்ற அந்த கற்பனையில மட்டும் இருக்காதீங்க. எங்கெல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீர்களோ அங்க இன்னும் கொஞ்சம் அதிகமா வேலை செய்யும். அல்லாஹ் quran எங்களுக்கு அப்படிதான் வந்து பாடம் நடத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு அப்படிதான் பாடம் நடத்தினாங்க. கப்பா வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே இவ்வளவு வேதனையாக இருக்கிறது, இவ்வளவு துன்பம் இழைக்கிறார்களே, முதுகுல தீ காயத்தோட வந்து நிக்கிறாங்க, நீ என்ன பண்ணிட்ட, என்ன செஞ்சிருக்கிற நீ? ஒண்ணு நீங்க அந்த மாதிரியான கஷ்டத்தை எல்லாம் நாங்க சந்திக்க மாட்டோம், ஆனால் அது போன்ற பாடங்கள் எங்களுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட முறையில நான் எவ்வளவோ கஷ்டங்களை சுன்னத்துல் ஜமாத்தினரால் அனுபவித்திருக்கிறேன். என்னுடைய உறவினர்களை அடக்கம் செய்ய முடியாமல் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன். வந்திருக்கிறாங்க நிர்வாகிகள், யாராவது அடக்குமுறைக்கு ஆளாகாம இருக்கிறாங்களா? கஷ்டப்படாம இருக்கிறோமா? வழக்குகளை சந்திக்காம இருந்திருக்கிறோமா? ஜமால் உஸ்மானி பேச போறாரு, அவங்க உம்மாவுடைய மவுத்தை அடக்க விடாம எவ்வளவு கஷ்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க தெரியுமா? அத்தாப்பி பேச போறாரு. புத்தானத்தன்ற ஒரு ஊர்ல ஒரு ஆளை ஊரே சேர்ந்து அடிச்சது.
எதிர்ப்புகளை காட்டுவோம், பிரச்சனை பண்ணுவோம், ஓடி ஒளிஞ்சிருவோம் நினைக்காதீங்க. கப்பா வந்து நிக்கிறாரு தீக்காயத்தோட. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்காக நீங்கள் கையேந்த மாட்டீர்களா? அல்லாஹ்விடத்தில் முறையிட மாட்டீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன தெரியுமா சொன்னாங்க? கப்பாபே, உனக்கு முன்னாடி ஒரு சமுதாயம் வாழ்ந்துச்சே, அந்த கஷ்டத்தை அனுபவிக்காம லேசா நீங்க சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களா? அசித்தும் அந்த குழுல் ஜன்னா, சொர்க்கம் இந்த காட்டுறாங்களே, இந்த மாதிரி பாரு, தோட்டம், ஸ்விம்மிங் பூல், சுகம், இந்த மாதிரி கிடையாது, அது வேற. நாங்க இங்க கஷ்டப்படுறது எதுக்கு? எங்களை ஊட்டி வளர்த்தாங்களே, கஷ்டம் வரத்தான் செய்யும், துன்பம் வரத்தான் செய்யும், வழக்குகளை சந்திப்பீர்கள், சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய நேரம் ஏற்படும். அதையெல்லாம் சிந்தித்துதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய களப்பணி ஆற்றக்கூடிய ஒவ்வொரு தௌஹீத் சகோதரர்களும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நீ எதிர்க்கிறோம், எதிர்த்தோம் சொன்னாக்கா இவங்க போயிருவாங்கன்னு நினைச்சிடாதீங்க. எங்க இலக்கு வேற. எவ்வளவு அடிச்சாலும் சரி, எவ்வளவு உதைச்சாலும் சரி, இதுக்கு மேலெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு இதெல்லாம் எங்களுக்கு வந்து சர்வ சாதாரணமான விஷயம். எவ்வளவோ துன்பங்கள் எல்லாம் எங்களுடைய இஸ்லாமிய வரலாறுகள்ல இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி எதிர்க்கக்கூடிய அந்த மக்களுக்கு நாம் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னாக்கா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை quran ல சொல்லி காட்டுகின்றான், யுரீதுன லியுத்ஃபியூன நூருல்லாஹி ஃபி அஃவாஹிஹிம். அல்லாஹ்வுடைய அந்த ஒளியை தங்களுடைய வாய்களால் ஊதி அணைத்து விடலாம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வல்லாஹு முத்தீமு நூரிஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஜோதியை, தன்னுடைய ஒளியை பூரணப்படுத்துவான். இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அந்த ஒளியை பூரணப்படுத்துவான். நீ ஊதி அணைக்கிற மாதிரி இது அகல் விளக்கு கிடையாது. நீ ஊதனன்னு சொன்னா இன்னும் பற்றி எரியும். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்தை வந்து நீங்கள் அணைக்க வேண்டும் என்று நினைத்தால் இன்னும் இந்த இடத்தில் வீரியமான பிரச்சாரங்களை நாங்கள் கொண்டு செல்வோம். வருகின்ற ஏப்ரல் 23 வட சென்னை மாவட்டம் சார்பாக முஹம்மது ரசூலுல்லாஹ் அவருடைய அந்த கொள்கையை வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாவட்ட மாநாடை அறிவித்திருக்கிறோம். கண்ணதாசன் நகரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை கூட விட மாட்டோம். மதகபுனா என்ன, இமாம்கள் யாரு, யார் எப்படி வழி நடத்தினா, நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த கொள்கை என்ன என்பதையெல்லாம் நீ எவ்வளவு எதிர்த்தாலும் எவ்வளவு பிரச்சாரம் பண்ணலாம், பெண்கள் வந்து அடிங்க, நீங்க என்ன வந்தாலும் செய்யுங்க, எங்களுடைய கொள்கை பெண்கள் வந்தால் அடிங்க அவங்க சொல்லி இருக்கிறாங்க. வார்த்தையால் அடிங்க, கையால் அடிக்காதீங்கிற மாதிரி நீங்க எப்படி சொன்னாலும் சரி, எங்களுடைய இந்த சத்திய மார்க்கத்தை வீடு வீடாக நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். நீங்கள் எதிர்ப்பதால் இவர்கள் ஓரம் போயிடுவாங்க, இவங்களை அழிச்சிருவாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் நிச்சயமாக அவனுடைய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்துவான் என்ற அந்த எச்சரிக்கை உங்களிடத்தில் நினைவுபடுத்தியவனாக என்னுடைய தலைமை உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன்.